உள்ளது ஆரம்பம். அந்த மஞ்சக்கட்டு திருவிழா வந்து கொழுந்தியாமார்களை எங்கே இருந்தாலும் மச்சாமார் தேடி அவளை கட்டி பிடிச்சி முட்டை அடித்து அவளுக தலையில் மஞ்சளை பூசுறது தான் மஞ்சக்கட்டு திருவிழா.
ஆஹா. வணக்கம், Theevu meenavan. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான நாள் அப்படின்னே சொல்லலாம். என்ன நாள்னா, எங்கள் கிராமங்களில் வந்து இந்த மீனவ கிராமங்களில் மஞ்சக்கட்டு திருவிழா அப்படின்னு சொல்லி ஒரு திருவிழா கொண்டாடுவாங்க. அந்த மஞ்சக்கட்டு திருவிழாவில் என்ன செய்வோம்னா, மாமே மச்சான் அத்தாச்சி கொழுந்தியா எல்லாத்தையுமே தேடி பிடிச்சி மஞ்சள் முட்டை எல்லாமே உடைப்பாங்க. இப்போ நமக்கு போர்ப்படை தளபதிகள் எல்லாருமே ஆயத்தமாக இருக்காங்க வருங்க. மஞ்சள் போட்டு மஞ்சள் முட்டையெல்லாம் ஏ நீங்கள் ஒரு ஹாய் சொல்லியா, மஞ்சள் முட்டை எல்லாமே ரெடியாக வச்சுருக்காங்க. இவங்க வந்து மாமன் அத்தாச்சி கொழுந்தியால தேடி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவங்க அத்தாச்சி கொழுந்தி வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் சோழி முடிஞ்சு. யாருக்கு முட்டை போகுது, யாருக்கு சந்தனம் போகுது, யாருக்கு மஞ்சள் போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு முழுசும் காட்டுறேன். வாங்க வீடியோவுக்குள்ளே போயிடுவேன். மஞ்சள் கூளிச்சி அள்ளி மூடு. உனக்கு யார் ஊத்துனது? அத்தாச்சி. எந்த அத்தாச்சி? ஏ மலர் அத்தாச்சியா? அது சந்தனம் கம்மியாக இருக்க.
குஞ்சு பூரா அணைஞ்சு வச்சு.
என்ன ஊத்தல? ஏ ஊத்திரணும்டா. அப்படியே காசு வாங்கிட்டு போயிட்டேன். ஏ அடிச்சிரு அடிச்சிரு, ஏ அடிச்சு விட்டு அடிச்சு விட்டுரு, திரும்ப சரி.
தயக்கல தயக்கல.
மஞ்சக்கட்டு இன்னைக்கு நம்ம வெள்ளையஞ்சிலமா போகக்கூடாது மாப்பிள்ள இன்னைக்கு.
ஆமாம் ஆமாம், இன்னைக்கு சோழி முடிச்சு அதான் ஊற்றிட்டா பாருங்க சின்னாள். எவ்வளோ தெளிவா எங்கிட்ட இருந்து மஞ்சள் வரும்னு சொல்ல முடியாது.
நான் தப்பிச்சு போயிடுறேன் மச்சான். கிடக்க
ஏமா ஓடுங்க, இல்லை மாட்டினா முடியுது. ஏமா போங்க உள்ள வீட்டுக்கு.
இது அந்த பசங்க ரெண்டு பேரும் அத்தாச்சி மாதிரி தண்ணி வாங்கிட்டு வந்திருக்காங்க, மஞ்சள் தண்ணி. யார்கிட்ட வாங்கினாங்க கேட்போம். ஐயா, யார் ஊற்றுனா உங்களுக்கு?
எங்க அத்தாச்சி, எங்க மச்சான்.
அத்தாச்சி மச்சானுமா? உனக்கு அதே அத்தாச்சி மச்சான் தான்.
எனக்கு
நீ ஊற்றுனீங்களா பதிலுக்கு?
ஊத்துனா முட்டையை உடைச்சாச்சு.
அடேப்பா, எத்தனை முட்டை?
ஆளுக்கு ஒரு முட்டை.
ஆளுக்கு ஒன்று தான் வரும். அது ஒன்று அவங்களும் முட்டை உடச்சாப்லையா?
அவங்களுக்கும் முட்டை உடைச்சாங்க.
தொப்ப தொப்ப நிறைஞ்சிருக்கி. நல்லா இருந்துச்சா இந்த சந்தை? இது என்ன திருவிழா இன்னைக்கு?
மஞ்சள் காட்டு திருவிழா.
யார் சொல்லி கொடுத்தா?
நாங்கள் வருஷம் வருஷமே கொண்டாடுவோம்.
வருஷ வருஷம் கொண்டாடியல? ஆ சரி. அப்போ இன்னும் ஊற்றணும் இப்போ.
பன்னெண்டு மணி மேலே ஊற்றக்கூடாது.
ஆ பன்னெண்டு மணி வரைக்கும் இப்போ விரட்டி பிடிக்கணும் அத்தாச்சி மாற. அப்படியா? ஆமோய். அடே அடே முட்டை அடிச்சா
மங்கைக்கு சரிங்க.
இவர் யாரையோ அடிக்கிறதுக்கு எய்ம் பண்ணி நிற்கிறாரு. ஆள் இன்னும் சரியா தென்படலை. பார்ப்போம் யாரு கட்டிக்க.
என்ன எங்கெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கியா? எங்க பர்மிஷன் இல்லாம எடிட் பண்ணிருங்க.
இப்ப போடுறோம்டா. உனக்கு உனக்கு எத்தனை பேர் அடிச்சாப்ல? ஆ ஆறா? நீ எத்தனை பேருக்கு அடிச்ச? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறு இந்த காலகட்டங்களில் வந்து இந்த இந்த கடற்கரையோர பகுதிகளில் பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சக்கட்டு திருவிழா அப்படிங்கிறது ரொம்பவே வந்து ஒரு விமர்சையாக நடத்தக்கூடிய ஒரு விழா அப்படின்னே சொல்லலாம். எங்கள் மீனவ கிராமங்களில் இந்த மாதிரி மஞ்சக்கட்டு விழா வந்து ரொம்ப சீரும் சிறப்புமாக செய்வோம். உங்களுடைய கிராமங்களில் உங்கள் கிரா நம்ம இளவட்ட காலத்தில் மஞ்சக்கட்டு திருவிழான்னு சொல்லி ஒன்று கொண்டாடுவோம்ல, அது எந்த காலத்தில் கொண்டாடுவாங்க, அதனுடைய விசேஷம் என்னன்னு சொல்லுங்க.
ஆமாம்
அப்போ
ஆமாம். மஞ்சக்கட்டு திருவிழான்னா ஈஸ்டருக்கு முன்ன ஆரம்பிக்கிறதுக்கு முன்ன உள்ளது முதல் நாள், ஒரு வாரத்துக்கு முன்ன மஞ்சக்கட்டு திருவிழா.
ஒரு வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியா கிறிஸ்துவ நவனா நவநாள் வரும், அதாவது கிறிஸ்தவங்களுக்கு.
எல்லா கல்யாணமும் நின்றும். நவ நாட்கள் அது நாற்பது நாளைக்கு ஒரு வாரத்துக்கு முன்ன உள்ளது ஆரம்பம். அந்த மஞ்சக்கட்டு திருவிழா வந்து கொழுந்தியாமார்களை எங்கே இருந்தாலும் மச்சாமார் தேடி அவளை கட்டி பிடிச்சி முட்டை அடித்து அவளு தலையில மஞ்சளை பூசுறது தான் மஞ்சக்கட்டு திருவிழா.
ஆஹா.
அதே மாதிரி அவளும் முட்டையும் மஞ்சளோடையும் நம்மளை கட்டி பிடிச்சி தடவி பழகி அது தடவுற சுகம் இருக்குதே, அதுதான் அட அட. அதைத்தான் கமல்ஹாசன் எடுத்திருப்பான். மே நிலாவை நீ பார்க்க, தீ நிலாவை நாம் பார்க்க, கயிற்று கட்டில் படுத்தோம்னா நிலா காயுது. அதுதான் மஞ்சக்கட்டு திருவிழா. இதையே பதினாறு வயதுல ஐம்பத்தஞ்சு வயசு குழந்தையாலுமா கிளடுலாம் ஓடி மஞ்ச குளிச்சு அள்ளி மூடிச்சு, அது மஞ்சக்கட்டு திருவிழாக்குள்ள பாடல் அது.
அந்த பாட்டை நல்லா படிங்க.
மஞ்ச குளிச்சு அள்ளி முடிச்சு எஞ்சோட்டு பெண்ணுகளை இளவாழ தண்டுகளை மாலை மச்சான் மாலை அணிஞ்சிருச்சு மாமா மச்சான் தேடி போடிங்கோ.
மாமே மச்சாங்க.
அதுதான் உங்களுக்கு நல்லா ஊத்துறது அது.
வளர்ந்து வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இருபதாம் நூற்றாண்டில் இந்த மஞ்சக்கட்டு திருவிழா அப்படிங்கிறதே வந்து ஒளிஞ்சு போச்சு அப்படின்னே சொல்லலாம். இந்த மஞ்சக்கட்டு திருவிழாவுடைய வரலாறு உங்களுக்கு தெரிஞ்ச கிராமம், உங்களுக்கு தெரிஞ்ச ஊர்களில் இந்த மாதிரி மஞ்சக்கட்டு திருவிழா வந்து இன்னும் நடக்குதா அப்படிங்கிற கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்.